வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் நிறைவுற்ற பல்வேறு திட்டப்பணிகளை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தொடங்கி வைத்தார். சென்னை முழுவதும் சீரான மற்றும் விரிவான வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் வடசென்னை பகுதியில் பல்வேறு முக்கியமான திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் 1034 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 16 திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் பிராட்வே டேவிட்சன் சாலையில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பில் 18 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை மின் நிலையத்தை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வின் போது போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான PK Sekar Babu, mayor Priya Rajan, மாமன்ற உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர். இதைத் தொடர்ந்து சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர் அகற்று வாரியம் சார்பில் 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தலா 15 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை மற்றும் மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டிகள் அமைக்கும் பணியினை துணை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். 9684 சதுர அடியில் அமைக்கப்படவுள்ள 15 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியின் திட்டம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதேபோல் பிராட்வே பிரகாசம் சாலையில் சென்னை மாநகராட்சி சார்பில் 1 கோடியே 26 லட்சம் ரூபாய் செலவில் சாலையின் இருபுறமும் அமைக்கப்பட்ட 128 புதிய மின் விளக்குகளை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதனையடுத்து வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 23 கோடியே 6 லட்சம் ரூபாய் செலவில் முதல்வர் படைப்பகம் மற்றும் நவீன நூலகம் கட்டும் பணியினை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதனிடையே திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் பயனடைந்தவர்கள் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
சென்னையில ஒருத்தருடைய ஊதியத்துல வாழ்றது அப்படின்றது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நான் போய் என்னுடைய செலவுகளுக்கு காசு கேட்டேன் அப்படின்னா கொஞ்சம் தயக்கமா இருக்கும். அந்த தயக்கத்தை முற்றிலும் போக்கியது இந்த புதுமை பெண் திட்டம்னே நான் சொல்லுவேன். இப்போ டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன். அந்த டைப்ரைட்டிங் கிளாஸை நான் முழுமையா கத்துக்கிறேன், என்னுடைய காசுல நான் முடிக்க போறேன் அப்படின்னா அதுக்கு இந்த புதுமை பெண் திட்டம் என்னுடைய வாழ்வுல ரொம்ப ஒரு இது ஏற்படுத்தி இருக்கு.
எங்கள் மாணவி ஒருவர் வந்து இந்த நான் முதல்வன் திட்டத்தில் ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மற்றும் கிராஃபிக் டிசைன் இந்த ரெண்டு பயிற்சி மூலமாக திறன் மேம்பாடு அடைந்து அதன் மூலமாக ஆன்லைனில் தானே ஒரு நிறுவனம் அமைச்சு தானும் சம்பாதித்து தன் குடும்பத்திற்கும் பெருமை சேர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நான் முதல்வனில் ஹேக்கத்தான்லாம் நடத்துவாங்க. எங்கள் கல்லூரி மாணவிகள் வந்து சுயநிதி கல்லூரி மாணவிகளோட போட்டி போட்டு ஹேக்கத்தானில் நிறைய பரிசு பெற்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த திறன் மேம்பாடு தான்.